Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். அதாங்க banana sandwich. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கோங்க. இந்த ஹெல்த்தியான சாண்ட்விட்சை ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. அது நல்லா கனிஞ்ச பழமாக இருக்கட்டும். அடுத்ததாக ரெண்டு சீனி கிழங்கு, இதை சர்க்கரை வள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம். இதை இந்த மாதிரி நல்லா அவிச்சு எடுத்துக்கோங்க. இந்த சாண்ட்விட்சுக்கு இந்த ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான பொருள். அதை எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக ஜாகரி பவுடர், அதாங்க நாட்டு சர்க்கரை. இந்த மாதிரி பொடியாகவும் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா காய்ச்சி வடிகட்டி பாகு ரெடி பண்ணி வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக நாலு ப்ரெட்டு, அவ்வளோதாங்க. இதெல்லாம் வச்சு தான் நம்ம இப்போது banana sandwich ரெடி பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பனானாவை தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சீனி கிழங்கு அவிச்சு வச்சுருக்கிறோம்ல, அதையும் தோலை உரிச்சிட்டு ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாண்ட்விட்சை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம குட்டீஸ்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கேட்டாங்கன்னா அப்போ கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். சீனி கிழங்கையும் வாழைப்பழத்தையும் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு ப்ரெட் எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு மேலேயும் கீழேயும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. டோஸ்ட் பண்ணுறதுக்கு நெய்யோ இல்லை ஆயிலோ சேர்க்கணும்னு தேவையில்லை. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நெய் சேர்த்து டோஸ்ட் பண்ணிக்கோங்க. ப்ரெட்டை நல்லா டோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிறோம்ல ஜாகரி பவுடர், அதாங்க நாட்டு சர்க்கரை, அதை தேவையான அளவு இந்த மாதிரி ப்ரெட்டோட ஒரு பகுதியில் தூவி விடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ப்ரெட்டை அப்படியே திருப்பி போட்டுட்டு உடனே வெளியே எடுத்துருங்க, இல்லைன்னா ப்ரெட்டு கருகிரும். நாட்டு சர்க்கரை உருகுற அளவுக்கு நம்ம வச்சுருந்தா போதும், உடனே எடுத்துடலாம். ப்ரெட்டில் எப்படி நம்ம ஜாம் தடவி சாப்பிடுவோமோ அந்த மாதிரி நாட்டு சர்க்கரையை ப்ரெட்டில் நல்லா தடவி வச்ச மாதிரி ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக அதே மாதிரி இன்னொரு ப்ரெட்டையும் செஞ்சு வச்சுக்கோங்க.
நாட்டு சக்கரை பொடியை வந்து நம்ம ப்ரெட்டு மேலே தூவி ரெடி பண்ணோம். இப்போது அதே மாதிரி ப்ரெட்டை நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு நான் பாகு காய்ச்சி வச்சுருக்கிறேன்னு சொன்னல, நாட்டு சர்க்கரையை வச்சு தான் பாகு ரெடி பண்ணது. அந்த பாகை இந்த மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ப்ரெட்டு மேலே தடவி விட்டுக்கோங்க. இந்த நாட்டு சக்கரை பாகு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஹனி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். தேனை ஊற்றி சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். ப்ரெட்டோட ஒரு பகுதியில் மட்டும்தான் ஜாகரி சிரப் இல்லைன்னா ஹனியை தடவணும்னு இல்லை, ரெண்டு பக்கத்துலேயும் தடவி எடுத்துக்கலாம். அது உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ப்ரெட் எல்லாத்தையும் நல்லா டோஸ்ட் பண்ணி அதில் ஜாகரி பவுடர் இல்லைன்னா ஜாகரி சிரப் தடவி நல்லா ரெடி பண்ணி வச்சாச்சு. இதில் நம்ம ஸ்டஃபிங் வைக்கணும். இப்போது வெட்டி வச்சுருந்த வாழைப்பழத்தில் நாலு பீஸும் சீனி கிழங்குல ரெண்டு பீஸும் இந்த மாதிரி ப்ரெட்டு மேலே எடுத்து வச்சுக்கோங்க.
ப்ரெட்டுக்கு மேலே வாழைப்பழ சீனி கிழங்கு ஸ்டஃபிங்கை வச்சதுக்கப்புறமா இன்னொரு டோஸ்ட் பண்ண ப்ரெட்டை எடுத்து அந்த ஸ்டஃபிங் மேலே வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க.
அவ்வளோதான், ஈஸியான டேஸ்டியான banana sandwich ready. Okay friends, நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வேறொரு ஹெல்த்தியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.